Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா சொல்வதை இப்போதே கேள். இது அவசர செய்தி, பாபாவின் உத்தரவும் கூட. என் செல்லமே, உனக்கான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள். எப்போது உண்மையான பக்தியை என் மீது வைத்து விட்டாயோ அப்போதே நான் உன்னை ஏற்றுக்கொண்டு விட்டேன். நீ அந்த நாட்களை நினைத்துப்பார். மிக தீவிரமான அன்புடன் என்னுள் ஐக்கியமாகி இருந்தாய். இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் விருப்பத்திற்கு மாறாக மாறியது. அந்த சமயத்தில் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல நடந்து கொண்டாய். இதை நீ மனதால் உணர்கிறாய்தானே? அந்த சமயத்தில் என்னுடைய பிடியில் இருந்து எவரும் விலக முடியாது. உன்னை பல முறை ஆபத்துக்களில் இருந்து சரியான நேரத்தில் உன்னை நான் காப்பாற்றி உள்ளேன். என்னை நீ அந்த சமயத்தில் என்னை நீ மறந்துவிட்டு என்னை நிராகரித்து விட்டாய். என் செல்லமே, நீ என்னை நிராகரித்து விடாதே. உன்னோடு தான் நான் இருக்கின்றேன். உனக்கு மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பலமுறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்து கொண்டிருக்கிறேன். எத்தனை பிரச்சனைகள், சண்டைகள், துயரங்கள் எவ்வளவு கடினமாக நீ அனுபவித்தாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். ஒரு முடிவே இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. எத்தனை ஜென்மங்களானாலும் உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த சாயப்பா நிச்சயமாக வழி நடத்துவேன். நீ கடந்து வந்த பாதையை நீ மறந்துவிடு. உன் எண்ணங்களையும் தலையெழுத்தையும் மாற்றிவிட்டு உனக்காக உன் பாவங்களை மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகிறேன். அதைத்தான் நான் சொன்ன செய்தி, அவசர செய்தி. புது வாழ்வு தரப்போகிறேன். விரைவில் நல்ல செய்தி வந்து சேரும். அதுவரை நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு என் செல்லமே. சில இடங்களில் கவலையுடனும் கஷ்டத்திலும் இருக்கின்ற உன்னை உன்னுடைய விதியிலிருந்து மாற்றப் போகிறேன். அதுவும் என்னுடைய உத்தரவுதான். கஷ்டங்கள் அனைத்தும் அந்த சமயத்தில் கரைந்து போகும். இனி நீ செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிச்சயமாக வெற்றி பெறும். கவலைப்படாதே. என்னடா இது, எனக்கு மட்டும் வந்த சோதனை, எதை செய்தாலும் தோல்வி, எல்லாவற்றிலும் கஷ்டம் என்று புலம்பிக் கொண்டிருந்தாய் அல்லவா? உன் வாழ்க்கையை வெறுத்து தள்ளிவிட முடியாது. வாழ்ந்துதானே ஆக வேண்டும். அதற்கு சற்று பொறுமையுடன் இருக்க வேண்டும். சாயி சாயி என்று என் நாமத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மனதார சொல்லிக்கொண்டே இரு.
எல்லா பாவங்களிலிருந்தும் நீ சீக்கிரமாக விடுபட்டு விடுவாய். அதற்கு பிறகு நீ மிகுந்த சிறந்த பாக்கியசாலியாகி விடுவாய் என் செல்லமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மனதிற்கு அமைதி வேண்டும். எதன் மீதும் அதிக எதிர்பார்ப்பு வைக்காதே. நான் சொல்வது புரிகிறதா? எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம்தான் அடைகிறாய். என் மீது முழு நம்பிக்கை வை. இந்த சாயப்பா உன்னை நான் ஏமாற்ற மாட்டேன், கவலைப்படாதே. உன்னை நான் கைவிடவும் மாட்டேன். உனக்கு நடந்து கொண்டிருக்கும் அனைத்தும் எனது விருப்பத்தின்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் உனக்கு நன்மையும் கூட. முதலில் அதையும் தெளிவாக புரிந்து கொள். நன்மை அளிப்பவை அனைத்தும் முதலில் சற்று கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் அதன் பலம் அதிகம். எதையும் எண்ணி எண்ணி நீ வருந்தாதே. உன் நினைவுகள் என் பக்கம் இருக்கும்போது நடப்பவை அனைத்தும் இந்த சாயப்பா பார்த்து கொள்வார் என முதலில் நம்பு. என் சாயப்பா எனக்கு இருக்கிறார் என்பதை நீ சத்தமாக மனதில் சொல்லிக்கொண்டே இருந்தால் அதில் உனக்கு தைரியம் பிறக்கும். வீண் கவலைப்படாதே என் செல்லமே, அனைத்தும் மாறும். உன் வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைவாய். மனதை ஒரு நிலைப்படுத்து, அலைபாய விடாதே. சாயி சாயி என்று என்னை நினைத்து தியானம் செய். அந்த தருணத்தில் நிச்சயமாக நான் காட்சியளிப்பதை உணர்வாய். மனதையும் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பவரால் மட்டுமே என் திருவுருவத்தை காண முடியும். நீயும் கட்டுக்குள் வை, நிச்சயமாக நான் காட்சியளிப்பதை நீ மனம் குளிர வேண்டும். அதை கண்டு அது உன் கையில்தான் உள்ளது. விரைவில் உன்னுடைய மதிப்பையும் உன்னுடைய தியாகமும் எனக்கு முக்கியத்துவமாக இருந்து அதை நான் ஆதரித்து உன்னிடம் உன்னை வெறுத்தவர்களும் உதாசீனப்படுத்தியவர்களும் உன்னை தேடி வரும்படி நான் நிச்சயமாக செய்வேன். கவலைப்படாதே. இனி நடப்பவை நடக்கப் போன்றவை எல்லாம் நன்மைக்கே. நீ உன் வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சி கொள்ளும் காலம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் மிகவும் துன்பங்கள் வருகிறது என்று புலம்பிக் கொண்டே இருக்க வேண்டாம். என்ன செய்யப் போகிறோம் என்று மனதில் கூட நிம்மதி இல்லாமல் இருக்கிறாய். அனைத்தையும் மாற்ற நான் இருக்கிறேன். இது சாய்பாபாவின் உத்தரவு. விரைவில் உனக்கான நிம்மதி கிடைத்துவிடும். உன் சாயப்பா உன்னை அழவிட மாட்டேன். நீ எதற்காக கலங்கி இப்படி இருக்கிறாய்? மலர்ந்த முகத்துடன் இரு என் செல்லமே. உனக்கு எதுவும் நடந்து விடவில்லையே. நீ கேட்டதைத்தானே நான் செய்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையை நீ விரும்பிய பாதையில் கொண்டு வரும் நேரத்தில் நீ கலங்குவது சரியல்ல. சிரித்த முகத்துடன் உன் வீட்டில் நீ என்னை தியானித்தாலே போதும்.
மலர்ந்த முகத்தோடு இரு. உன்னை பார்ப்பவர்கள் அவர்களுக்கு மனதில் நிம்மதி வர வேண்டும். நீ இறுக்கமான முகத்துடன் இருந்தால் உன்னை பார்ப்பவர்களும் அதேபோல் மாற்றமடைந்து உன்னை பார்க்கவே அவர்கள் உன்னை சந்திக்கவே உன்னிடத்தில் பேசவே அவர்கள் கூச்சப்படுவார்கள், தள்ளி போய் விடுவார்கள். என்னடா இது, நாமே ஒரு சில கஷ்டத்தோடு வரும்போது இந்த இவருடைய முகமும் இப்படித்தான் இருக்கிறது, இவரும் கஷ்டத்தில் தான் இருக்கிறாரே என்று விலகிச் சென்று விடுவார்கள். புன்னகையோடு இரு என் செல்லமே, புன்னகை முக்கியம். புன்னகையுடன் முகமலர்ச்சியோடு நீ காணப்பட்டால் உன் உள்ளமும் தெளிவாகும். யாரையும் பழி வாங்க வேண்டும் என்று மட்டும் எண்ணி விடாதே. உனக்கு தீங்கு செய்தவர்களை மன்னித்து விடு. தீங்கு செய்தவர்களை மன்னித்து அவர்களுக்கு நீ உதவி செய். அவர்கள் முன் அவர்கள் உன்னை பார்க்கும்பொழுது வெட்கப்படுவார்கள், ஆம், நாம் தவறு செய்து விட்டோம் என்று. ஆகவே இதுதான் இந்த சாயப்பா சொல்லும் உத்தரவு. நான் சொல்லும் இந்த நல்லதொரு அவசரமான செய்தியை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக நீ உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை நிச்சயமாக காண்பாய் என் செல்லமே. ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை உன் முழுமையான பக்தியால் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. உனக்கு அனைத்தும் நானே நல்லது நடக்கும்படி செய்து விடுவேன். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.